கைஸ், ஒரு சீடன் வந்து தன்னுடைய குரு கிட்ட போய் கேட்குறான். என்ன கேட்குறான் அப்படின்னா, இந்த சமூகத்தில் நான் ஒரு உயிர்ப்புள்ள ஒரு மனிதனாக வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா நான் எப்படிப்பட்ட மனிதனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அதுக்கு அந்த குருவும் சொல்லுவார், இந்த சமூகத்தில் நீ ஒரு மனநிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா ஒரு முறம் மாதிரி இருக்கணும், ஒரு சல்லடை மாதிரியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த சீடனும் புரியாது, முழிப்பான். அப்போ அந்த சீடன் அந்த குரு மறுபடியும் சொல்லி விளக்குவார். முறம் அப்படிங்கிறது நம்ம சொலவுன்னு சொல்கிறோம்ல, அது இந்த சொலவு தேவையான விஷயங்களை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய கல், அந்த சருகு, சின்ன சின்ன இலைகள், அந்த துகள்கள்லாம் வெளியே தள்ளிடும். ஆனால் சல்லடை அப்படி கிடையாது. சல்லடை வந்து தேவையான விஷயங்களை வெளியில் தள்ளிக்கிட்டு அந்த கல், அந்த துகள்கள், அந்த வேஸ்ட்டுகள்லாம் தனக்குள்ளே வச்சுருக்கும். அப்போ இந்த சமூகத்தில் நீ பழகுற, பேசுகிற அப்படிங்கிறனா இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, ஒரு ஆரோக்கியமான நிகழ்வுகளை நீ உன்னுடைய மனசுக்குள்ளே வச்சுருக்கணும். இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகள், தீமைகள், கெட்ட கெட்ட நிகழ்வுகள் அதெல்லாம் உன் மனசில் சேகரித்து வைக்காமல் அதை நீ வெளியே தள்ளிடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சீடனுக்கு அந்த குரு விளக்குவார். இந்த சமூகத்தில் நம்ம ஒரு முறம் மாதிரி வாழணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென் கதை வந்து நமக்கு சொல்லித் தருது.